அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மா கொடுமுடி வட்டம் சிவகிரி கிராமம் மேல்கரை அரையநாடு வேட்டுவபாளையம் ஸ்ரீ செல்வ விநாயகர் அருள்மிகு ஸ்ரீ புத்தூரம்மன் ஸ்ரீ கருப்பணசாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக அழைப்புதல். அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு விழா சிறப்படைகின்ற வகையில கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். இதனுடைய முதல் நிகழ்வாக வருகிற ஆனி மாதம் இருபத்தி மூணாம் நாள் திங்கட்கிழமை ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிராம சாந்தி உடன் இந்த நிகழ்வு தொடங்குகின்றது. எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மாலை மூணு மணிக்கு அருள்மிகு வேளாசாமி ஆலயத்திலிருந்து தீர்த்த குடங்களுடன் முளைப்பாரிகளை பம்பை மேளத்தாளத்துடன் அழைத்து வந்த நிகழ்ச்சி. ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மங்கள இசை கோபுர கலசம் வைத்தல், இரண்டாம் கால பூஜை. வியாழக்கிழமை காலை மிக சிறப்பாக ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஆன்மீக பெருமக்கள் கலந்து கொண்டு ஒன்பது மணி அளவிலே மிக சிறப்பாக மகா கும்பாபிஷேக விழா ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் மிக எழுச்சியோடு நடைபெறுகிறது. இருக்கிற அனைத்து பொதுமக்களும் பத்து கோடி பெருமக்களும் ஆன்மீகவாதிகளும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்குமாறு விழா குழுவின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஈரோடு மாவட்டம்ங்க, கொடுமுடி வட்டம்ங்க, சிவகிரி கிராமம் வேட்டுவளையத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு புத்தூர் அம்மன் செல்வ விநாயகர் கருப்பணசாமி கோயில் கும்பாபிஷேகமானது ஜூலை பத்தாம் தேதி அன்னைக்குங்க வெகு விமர்சையா நடைபெறுதுங்க. அதுக்கான அழைப்புதலை தான் நம்ம நம்ம சேனல்ல பதிவு பண்ணியிருக்கிறோங்க. எல்லாத்துக்கும் நேரடியாகவே போய் அழைப்புதல் கொடுத்து கும்பாபிஷேகத்துக்கு வரவேற்றிருக்காங்க. குறிப்பா நம்ம சேனல் மூலமா மீண்டும் மறுபடியும் ஒரு அழைப்புதலை தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோங்க. ஒரு திருவிழா, ஒரு கலாச்சார நிகழ்வுனா கிராமமே விழா குளம் புகுந்திருக்குதுங்க. கும்பாபிஷேக தொடக்கத்துக்கு முக்கியமான நிகழ்வு இந்த கிராம சாந்திங்க. ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்கு இரவு கிராம சாந்தி வெகு விமர்சையா நடைபெறுதுங்க. அதுதான் விழா தொடங்குதுங்க. அன்று இரவு பட்டிமன்றம்ங்க. அதே நாள் அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விழாவில் கும்பாபிஷேக விழாவில் முக்கியமான நிகழ்வு இந்த முளைப்பாரி அழைத்துட்டு வர்றதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில புகழ்பெற்ற வேலாயுத சாமி கோயில் இருக்கு. அந்த கோயிலிருந்து முளைப்பாரி அழைச்சிட்டு வர்றதுங்க. மரியாதைக்குரிய தாரணி அவங்களுடைய தமிழச்சி வள்ளிக்கும்மி செவ்வாய்க்கிழமை இரவு நடக்குதுங்க. அதாவது எட்டாம் தேதி முளைப்பாரிக்கு ஒன்னாம் தேதியே தங்களோட வீடுகளில் நவதானியங்களை போட்டு முளைப்பாரி வச்சு வளர்த்திக்கிட்டு வர்றாங்க. மிகப்பெரிய ஒரு கலாச்சார நிகழ்வுங்க இந்த ஒரு கும்பாபிஷேகம். ஒரு திருவிழானா ஒரு ஊரே ஒரு கிராமமே விழா குளம் போகும்னா இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுதுங்க, ஒரு கிராமமே விழா குளம் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்த நாள் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு இரவு தீரன் கலைக்குழு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொங்கு நாட்டில் கோயில் விசேஷம் கும்பாபிஷேகம் எதா இருந்தாலுமே இந்த வள்ளிக்கும்மி நம்ம கலாச்சார நிகழ்வான வள்ளிக்கும்மி வைக்கிறது வழக்கம்ங்க. புதன்கிழமை இரவு பார்த்தீங்கன்னா தீரன் கலைக்குழு வழங்கும் வள்ளிக்கும்மி கம்பத்தாட்டம் வெகு விமர்சையாக நடைபெற போகுதுங்க. கும்பாபிஷேக விழாவானது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு சிவகிரி ஆதீனம் புனித நீர் ஊற்ற கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெறுதுங்க. காலையில் ஆறரை மணியிலிருந்து அன்னதானம் நடைபெறுதுங்க.
இதையே அழைப்பதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிட்டு வரோம்னு சொல்லிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக முதல்லயே அழைப்புதல் விட்டுருந்தாங்க. நம்ம அதை தான் பார்த்தோம்ங்க. அடுத்தடுத்து நம்ம கும்பாபிஷேக நிகழ்வுகளையும் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. குறிப்பாக இந்த மாதிரி கொங்கு நாட்டில் நடக்கக்கூடிய கலாச்சார நிகழ்வுகள், கோயில் திருவிழா, கும்பாபிஷேகம், கம்பத்தாட்டம், கிராமிய நடனம், கிராமிய உணவு, இந்த மாதிரி எல்லா தகவலுமே இனி தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். அதனால தான் நம்ம வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுன்னு சொல்கிறது. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.